லாஸ்லியா மற்றும் தர்ஷன் போட்ட கடைசி பதிவை பார்த்த பலருமே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய மூன்றாவது சீசன் யாராலையுமே மறக்க முடியாது. ரொம்பவே ஜாலியாக கலகலப்பாக போன சீசன் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு காரணம் அப்படின்னா கவின், லாஸ்லியா, தர்ஷன், சாண்டி, முகேன் ராவ் அவங்க தாங்க. இந்த சீசன் மூலமாக தான் கவின், லாஸ்லியா, தர்ஷன் வந்து பிரபலமானாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது கவின், லாஸ்லியா வந்து அவ்வளோ டீப்பாக லவ் பண்ணாங்க. ஆனால் பிக் பாஸ் முடிஞ்சு வெளில வந்ததுக்கு அப்புறமா பிரேக்கப் பண்ணிக்கிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி இதுவரை அவங்க தெரியப்படுத்தவே இல்லை. இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்னாடி கவின் வந்து தன்னோட நீண்ட நாள் காதலியான மோனிகாவை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. மோனிகா வந்து லாஸ்லியாவுக்கு ஸ்டைலிஸ்டாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருந்துச்சு. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் லாஸ்லியாவுக்கு தர்ஷன் வந்து அண்ணனாக இருந்து நிறைய இடங்கள்ல அட்வைஸ் கொடுத்துருந்தாரு. லாஸ்லியாவுமே வார்த்தைக்கு வார்த்தை அண்ணான்னு தான் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் லாஸ்லியா வந்து இப்போது தர்ஷன் கூட காரில் போயிட்டு செம்மையாக டான்ஸ் ஆடி ஒரு ரீல்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. கூடவே ஒரு பதிவையுமே போட்டிருந்தாங்க. அந்த பதிவில் ஹாப்பி பர்த்டே தர்ஷு, என்னோட பைத்தியக்காரத்தனமான பக்கத்தை ஹேண்டில் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிடா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஷிப் ஆர் எவர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்த பலருமே லாஸ்லியாவுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு அண்ணன், இன்னைக்கு ஃப்ரெண்டு, நாளைக்கு கணவரா அப்படிங்கிற மாதிரி கொஷின் கேட்டிருந்தாங்க. அண்ணன் நண்பனா ப்ரமோட் ஆகியிருக்காரு, அடுத்து என்ன, ஒருவேளை அப்படி இருக்குமோ, இதனால தான் கவின் வந்து லாஸ்லியா விட்டு போயிட்டாரு போல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நெகட்டிவான கமெண்ட்ஸை வந்து அள்ளி தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.